நேற்று முருகனுக்கு அரோகரா அனைவருக்கும் இனிய வணக்கம் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும் பதிவு என்னவென்றால் கிருத்திகை விரதம் இருந்தால் அதனுடைய பலன்கள் என்னவென்று பார்க்கலாம் முருகப்பெருமானுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என பெயர் வந்தது கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம்தான் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம் கார்த்திகை விரதம் அதாவது கிருத்திகை விரதம் எப்பொழுது துவங்க வேண்டும் பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடை கிருத்திகையில் விரதத்தை துவங்கி தொடர்ந்து ஆறு மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும் தை கிருத்திகையில் விரதத்தை நிறைவு செய்யலாம் மூன்று வந்து கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உரியது என்றாலும் வருடத்தில் மூன்று மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வாக போற்றப்படுகிறது கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் திரு கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுகிறது ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மற்றும் தை ஆகியன முக்கிய விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுகின்றன திருக்கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் என சிவபெருமானே அருளிய சிறப்பான நட்சத்திரம் கீர்த்திகை நான்கு கீர்த்திகை நட்சத்திரம் அன்று என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும் கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான நெவேதியம் படைத்து ஆறு வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து ஆறு வகையான பூஜைகள் செய்ய வேண்டும் முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டும் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம் கிருத்திகை விரதம் அல்லது கார்த்திகை விரதம் துவங்கும் முறை என்ன முழுமுதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை கார்த்திகை விரதம் துவங்க வேண்டும் வேலிருந்தால் வேல் வைத்து வைத்து வழிபட்டு கிறிகை அன்று விரதத்தை துவங்கலாம் கீர்த்திகை அன்று வழிபட வேண்டிய முறை முருகன் படத்திற்கு மலர்கள் சாத்தி விளக்கு ஏற்றி முருகனுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்து வழிபடலாம் முடிந்தவர்கள் உபவாசமாக இருக்கலாம் முடியாதவர்கள் பால் பழம் கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் எந்த நேரத்தில் கிருத்திகை வழிபாடு செய்ய வேண்டும் கிருத்திகை அன்று மாலையில் விளக்கேற்றிய பிறகு முருகனுக்குரிய நைவேத்தியங்கள் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும் கிருத்திகை விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் கிருத்திகை விரதம் கார்த்திகை விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமண தடை மண் மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சகோதர பிரச்சனைகள் தீரும் சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும் உயர் பதவி கிடைக்கும் செல்வம் பெருகும் நினைத்தது நிறைவேறும் யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கலாம் திருமணத்தடை உள்ளவர்கள் செவ்வாய் மற்றும் குரு திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருத்திகை விரதம் இருக்கலாம் உயர் பதவி கிடைக்க விரும்புவோர் இந்த விரதத்தை இருக்கலாம் கிருத்திகை விரதத்துக்கும் மற்ற விரதத்திற்கும் என்ன வேறுபாடு மற்ற விரதங்களை அவற்றுக்குரிய திதியில் மட்டுமே துவங்க வேண்டும் ஆனால் கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலேயே துவங்க வேண்டும் பரணி நட்சத்திரத்தன்று கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலேயே துவங்க வேண்டும் பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்தி விட்டு விரதத்தை துவங்க வேண்டும் கிருத்திகை அன்று மாலையில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் இதுதான் கிருத்திகை விரதத்தின் பலன்களை நாம் தெரிந்து கொண்டும் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்